இந்த வருஷம் தீபாவளிக்கு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாட்டு முறுக்கு செஞ்சு பாருங்கள். ஒரு கப்பு அரிசி மாவும் அரை கப்பு பாசி பருப்பும் வச்சு சூப்பராட்டு முறுக்கு செஞ்சாச்சுங்க. உளுந்தே தேவையில்லை. இந்த மாதிரி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரெண்டு மெஷரிங் கப்பால் 2 கப்பு அரிசி மாவு எடுத்துக்கோங்க. கடையில் உள்ள ரெடிமேடு மாவு தான். அரை கப்பு பாசி பருப்புங்க. இதை லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். வாசனை வரது வரலையும் ரொம்ப வறுக்காண்டாம். லைட்டாக வறுத்துட்டு நம்ம குக்கரில் தண்ணி ஊற்றி வச்சுட்டு ஒரு பாத்திரத்தில் கழுவி நம்ம தனியாக வச்சு அவிக்கணுங்க. குக்கரில் போட்டு அவிக்கக்கூடாது. தனியாக ஒரு பாத்திரத்தில் வச்சு அரை கப்பு பாசி பருப்பு 1.5 கப்பு தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இந்த அளவில் வச்சு பண்ணிங்கன்னா கரெக்டாக தண்ணி உங்களுக்கு வருங்க. இந்த மாதிரி கரெக்டாக இருக்கணும் தண்ணி. இப்போ இதை மிக்சி ஜாரில் போட்டு ஆற வச்சு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் அரைங்க. நல்லா ஓப்பன் ஆயிரும் மிக்சி ஜார் வந்து. இப்போ மாவில் வந்து உப்பு போட்டாச்சு. அப்புறமா ஜீரகம் ஒரு ஸ்பூன், எள் ஒரு ஸ்பூன், வெள்ளை எள் போட்டிருக்கேன். பட்டர் ஒரு ஸ்பூனுங்க போட்டு நல்லா பருப்பு அரைச்சி பருப்பையும் ஊற்றி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பருப்பு போட்டு பிசைஞ்சிக்கோங்க. பருப்பு அதிகமாகிட்டுனா உங்களுக்கு மாவு தண்ணி ஆயிடக்கூடாது. ரெண்டாவது தேவைன்னா தண்ணி தெளித்து விரவிக்கோங்க. இந்த பதத்துக்கு எடுத்துக்கணுங்க. நம்ம முறுக்கு புளித பதத்துக்கு எடுத்துக்கணும். ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப குழ குழன்னு இருக்கக்கூடாது. இப்போ குழல்ல முறுக்குக்கு வச்சாச்சு. இப்போ மேலே வந்து மாவு வராமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு மூடியை கட் பண்ணி நம்ம வச்சு மூடி வச்சு நம்ம புழிஞ்சோம்னாக்கே மேலே வந்து வராதுங்க மாவு. சில குழல் வந்து புளியும் போது மேலே மேலே வரும் மாவு. 2 முறுக்கு புழிஞ்சாலே மாவு காலி ஆயிருங்க. இந்த மாதிரி பண்ணிங்கன்னா நிறைய முறுக்கு புளியலாம் உங்களுக்கு. சூப்பரான டிப்ஸ். இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். முறுக்கு புழிஞ்சாச்சு தட்டில். இதை அடுப்பில் போட்டுக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு பட்டர் அதிகமாகி திரிஞ்சு போகிற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சம் மாவு போட்டு பிசைஞ்சிக்கோங்க. அரிசி மாவு போட்டு கரெக்டாக வரும். பிரிந்து பிரிந்து போச்சுன்னா அந்த மாதிரி செய்யுங்க. கொஞ்சம் அரிசி மாவு போட்டு பிசைஞ்சிங்கன்னா கரெக்டாக வந்துடும். அந்த மாதிரி போட்டு எடுத்துக்கோங்க. சூப்பராட்டு முறுக்கு புழிஞ்சு எடுத்தாச்சுங்க. அடியில் உள்ள சில்லில் வந்து மாவே இல்லாமல் வந்துருக்கு பாருங்கள். மேலே வந்து இந்த மாதிரி பிளேட்டை கட் பண்ணி போட்டு எடுங்க. சூப்பராக கிடைக்கும் உங்களுக்கு. இடியாப்பம் முடிஞ்சாலும் இந்த மாதிரி டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். முறுக்கு வந்து எவ்வளோ சாஃப்டாக மொறு மொறுன்னு வந்திருக்கு பாருங்கள். சூப்பராட்டு அட்டகாசமாட்டு முறுக்கு ரெடிங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஸ்டவ்வோடு சமைக்கும்போது அன்போடு சமைக்கணுங்க. அன்போடு சமைச்சிங்கன்னா சுமாராக இருக்க பாசிப்பருப்பு முறுக்கு கூட சூப்பராக கிடைக்குங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.